அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியிலங்க மார்க்கெட் ப்ரைஸை விட நல்ல ரேட்டுக்கு அஞ்சரை சென்ட் இடத்துல ரெண்டு பெட்ரூம் பழைய வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஃபுல்லாக டெவலப்பான ரெசிடென்சியல் ஏரியா, மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பஸ் பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம நடந்தே போய்க்கலாம். அக்கம் பக்கம் ஃபுல்லாக நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, கமர்ஷியல் தேவை எல்லாமே இருக்குங்க. சவுத் ஃபேஸிங் பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி மெயின் வாசல் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாமே உங்களுக்கு வெட்டிஃபை டைல்ஸ் போட்டு நீட்டாக டெக்கரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கேட் இருக்குங்க. செட்பேக் ஏரியா நல்லா உங்களுக்கு ஒரு ஏழு அடிக்கே கொடுத்து லான் டைப் கொடுத்து அதில் தென்னை மரம் ரெண்டு வச்சு கொடுத்துருக்குறாங்க. Bore available ஆக இருக்குது. Dtcp அப்ரூவ்டு சைட்டுங்க. ரீசெண்டாக தான் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க ஓனர். இப்போ ரெடி டு மூவின் தான். கிழக்க பார்த்த மாதிரி மெயின் டோர், கொஞ்சம் ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ரெண்டு பெட்ரூம் வீடுங்க இது. அஞ்சரை சென்ட் இடம். வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சு. Dtcp அப்ரூவல் இருக்குது. Bank loan available. டீசெண்டான ஒரு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கிங் ஏரியாவில் ஃபுல்லாக மார்பிள் டாப் போட்டிருக்கிறாங்க. கிச்சன்லேருந்து வெளியே ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஒரு டோர் இருக்குங்க. லாஃப்ட் கவரேஜ் இருக்குது. நம்ம கவர் பண்ணிக்கலாம். லாஃப்ட் இருக்குது, கவர் பண்ணிக்கலாம். நம்ம vadavalli to Thondamuthur ரோட்டில் பொம்மனாம்பாளையம் பிரிவு வந்தீங்கன்னா பொம்மனாம்பாளையம் பிரிவுலேருந்து லெஃப்ட்டு அஜனூர் போகிற வழியில் சண்முக செட்டியார் லேஅவுட்டுக்குள்ளே நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெண்டு பெட்ரூமுங்க. ஒன்று அட்டாச்டு பாத்ரூம், ஒன்று காமன் பாத்ரூம். ஃப்யூச்சரில் வேணாலும் மேலே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பாரதி வித்யா பவன் ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்துலேயே பசங்களுக்கான ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்குது. சின்மயா ஸ்கூல் ஒரு ஒன் கிலோமீட்டர் வருங்க. அத்தியாயனா ஸ்கூல் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு day to day super market இருக்குது. அரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இல்லை ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். Hospital, medical, school, colleges, department store எல்லாமே கவர் ஆகிடுது. த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குதுங்க. போர் கனெக்ஷன் இருக்குது. சிறுவாணி வாட்டர் கனெக்ஷன் இங்கே வருதுங்க ட்ரிங்கிங் வாட்டரில். வீடு கொஞ்சம் சின்னதாக கட்டி நிறையா மோர் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க, எம்டி ஸ்பேஸாக. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு தென்னை மரம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துருந்துருக்காங்க. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ப்ரைஸ் லேண்டுக்கு ஒரு சென்ட்டோட விலை பதினாறு லட்சம் வரையும் போகுதுங்க. இங்கே நம்மள்ட்ட அஞ்சரை சென்ட் இடமும் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் two B H K வீடும் கொடுத்துருக்குறாங்க. டோட்டலாகவே நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. ரெடி கேஷ்க்கு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் மோர் பெனிஃபிட் இருக்குங்க. கொஞ்சம் ஸ்லைட்லி நெகோசியபிள் கிடைக்கும். இம்மீடியட்டாக பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு நெகோசியபிள் கிடைக்கும். பேங்க் லோன் வசதியும் பண்ணி தரலாம்.
ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே இடம் வாங்கினாலும் விற்கணுனாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாங்கி தரோம், விற்று தரோம். வடவள்ளியில் இப்போத்த மார்க்கெட் நிலவரத்துக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. காந்திபுரம் இங்கிருந்து ஒரு டுவெல் கிலோமீட்டர் வரும். ஆர்எஸ்புரம் ஒரு ஆறே கிலோமீட்டர் தான் வருங்க. Thank you for வாட்சிங்.